தமிழகத்தில் உள்ள ஆன்மீக சிறப்பு பெற்ற ஊர்களில் முக்கியமானது கும்பகோணம். இங்கு பாவங்களை நீக்கி புண்ணியங்களை தரும் கோவில்கள் மட்டுமின்றி வாழ்க்கையில் அனைத்து நிலைகளிலும் ஏற்படும் குறைகள், துன்பங்கள் ஆகியவற்றை நீக்குவதற்கான சக்தி வாய்ந்த கோவில்கள் பலவும் இங்கு தான் உள்ளன. கும்பகோணத்தில் உள்ள எந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கும்பகோணத்தை சுற்றினால் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் கிட்டும் என்பது ஐதீகம். கோவில்கள் என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது கும்பகோணம் தான். தமிழகத்தில் அதிகப்படியான கோயில்களை கொண்ட ஒரு மாநகரம் என்றால் அது கும்பகோணம் தான். இங்கு பல்வேறு விதமான கோவில்கள் உள்ளன. அதிலும் நவக்கிரகங்கள் கொண்ட கோவில்கள் மிகவும் அதிகம். அதிகமானவர்கள் இந்த பகுதிக்கு தோஷங்களை நீக்க மற்றும் திருமண தடை, குழந்தை பேற்றில் இருக்கும் தடை, வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் நீங்க தோஷ நிவர்த்தி வேண்டி வருகின்றனர். இதனால் தான் இது கோவில் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. நவகிரக கோவில்கள் தவிர கும்பகோணம் மாவட்டத்திலும் அதனை சுற்றிலும் எத்தனையோ பிரபலமான கோவில்கள் உள்ளன. இவற்றில் எந்த கோவிலுக்கு சென்றால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கும்பகோணத்தில் உள்ள திருக்கோயில்களில் கரு முதல் சதாபிஷேகம் வரை பலனடைய இந்த கோவில்களை மட்டும் வழிபட்டால் போதும். கும்பகோணம் கோவில்களும் பலன்களும். கரு உருவாக புத்திரபாக்கியம் கருவளர்ச்சேரி. கரு பாதுகாத்து சுகப்பிரசவம் பெற திருக்கருக்காவூர். நோயற்ற வாழ்வு பெறுவதற்கு வைத்தீஸ்வரன் கோவில். ஞானம் பெற சுவாமிமலை. கல்வி மற்றும் கலைகள் வளர்ச்சிக்கு கூத்தனூர். எடுத்த காரியம் வெற்றி மற்றும் மன தைரியம் கிடைக்க பட்டீஸ்வரம். உயர் பதவியை அடைய கும்பகோணம் பிரம்மன் கோயில். செல்வம் பெறுவதற்கு ஒப்பிலியப்பன் கோவில். கடன் நிவர்த்தி பெற திருச்சேறை சரபரமேஸ்வரர். இழந்த செல்வத்தை மீண்டும் பெற திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி. பெண்கள் ருது ஆவதற்கும் ருது பிரச்சினைகள் தீர கும்பகோணம் காசி விஸ்வநாதர் நவகன்னிகை. திருமணத்தடைகள் நீங்க திருமணஞ்சேரி. நல்ல கணவனை அடைய கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை. மனைவி கணவன் ஒற்றுமை பெற திருச்சத்திமுற்றம். குழந்தை பாக்கியத்திற்கு இரட்டை லிங்கேஸ்வரர். சென்னியமங்கலம் திப்பிராஜபுரம். பில்லி சூனியம் செய்வினை நீங்க அய்யாவாடி ஸ்ரீ பிரத்தியங்கிர தேவி. கோர்ட்டு வழக்குகளில் நியாயம் வெற்றியடைய திருப்புவனம் சரபேஸ்வரர். பாவங்கள் அகல கும்பகோணம் மகாமக திருக்குளத்தில் நீராடல். எம பயம் நீங்க ஸ்ரீ வாஞ்சியம். நீண்ட ஆயுள் பெற திருக்கடையூர்.